யாழ் காரைநகர் கள்ளித்தெருவை பிறப்பிடமாகவும் வாரிவளவு, கனடா, Cambridge ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் கொண்ட பாலசுப்ரமணியம் பத்மாவதி அவர்கள் 25/9/2024 புதன்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கதிரவேலு செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான நல்ல தம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலஞ்சென்ற பாலசுப்ரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், விக்னராஜா, சிவராஜா, விநாயகராஜா, விஜயராணி, கிருஷ்ணவதனா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலஞ்சென்றவர்களான தில்லை நடராஜா, சங்கரப்பிள்ளை, திலகவதி, தியாகராஜா, திருச்சிற்றம்பலம், உமாதேவி, சிவஞானம் மற்றும் லோகநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஜெயலலிதா, சுகுணாதேவி, தனலட்சுமி, ராஜகோபால், கிருபாகரன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், பிரவீனா, மயூரன், பிரணவன், கீர்த்தி, கிருஷ்ணா, கௌசிகா, ஜனகன், ஜனனி, ஆதவன், கிருத்திகா, கஸ்தூரி, காவியன், கேசவன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.